ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வேலை கொஞ்சம் அர்ஜெண்ட்டாக, நம்மளுக்கு வேலை ரொம்ப முக்கியம். அதனால் நான் கொஞ்சம் வீடியோ போட முடியல. எல்லோரும் மன்னிக்கவும், யூடியூப் என்னை மன்னிக்கவும். நான் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன், ஷார்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அதிகமாக என்னால் வீடியோ போட முடியலை. நான் வேலை ரொம்ப முக்கியம். இல்லை ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன்னு பார்த்தா ஜெயிக்க முடியலை. ஆயிரம் வாட்ச் ஹவருக்கே ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் மூவாயிரம் வாட்ச் ஹவர் வரணும். அதுக்கு எவ்வளோ நாள் போகணுமோ தெரியலை. நானும் எப்படி எப்படியெல்லாம் வீடியோ போட்டு பார்க்குறேன், ஆடுறேன், பாடுறேன், சிரிக்கிறேன், கோமா லெவலுக்கெல்லாம் போய் வர்றேன். ஆனால் ஜெயிக்கிற மாதிரி தெரியலை. சரி பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேற்றிக்கிட்டு போயிட்டே இருக்கேன். வேலைக்காக போயிட்டுருக்கேன். ஜெயிப்பேன் என்றைக்காவது, இன்றில்லை என்றைக்கு நாள் ஒரு நாள் ஜெயிப்பேங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து வேலை கொஞ்சம் அதான் வேலைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் இல்லையா, அதனால் வேலைக்கு போயிட்டுருக்கேன். எனக்கு எப்போ தான் கடன் தீரப்போதோ தெரியலை. என்றைக்கு என்றைக்கு எங்கள் அம்மா அந்த பூமிக்கு கொண்டு வந்தாங்களோ அன்னையிலேருந்து நம்மளுக்கு அதே பிரச்சனை தான். பிறந்ததுமேவா அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சேன் அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக நான் பிறந்ததுமே எங்கள் அப்பா போயிட்டார். நான் எங்கள் அப்பா பார்க்கல. எங்கள் அப்பா எனக்கு கருப்பா சேப்பான்னு தெரியாது. கொஞ்ச நாள்லேயே அம்மா போயிட்டாங்க. ஏழு வயசில் அம்மா போயிட்டாங்க. இதுக்கப்புறம் தாய் தகப்பன் இல்லைன்னா, தாய் இல்லைன்னா மட்டுமே ஒரு குழந்தை எவ்வளோ கஷ்டப்படணும்னு உங்களுக்கு தெரியும். தாய் தகப்பன் ரெண்டு பேருமே இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம், கொஞ்சம் நெஞ்ச கஷ்டமெல்லாம் இல்லை. அப்போலேருந்து இது நாள் வரைக்கும் என் கஷ்டம் தீருமா தீருமா தீருமான்னு நினைக்கிறேன். தீர்ந்தது மாதிரி இல்லை. யார்கிட்டையும் சொல்லவும் முடியலை. ஆமாம், உனக்கு எப்போ பார்த்தாலும் இதே பிரச்சனை, உடம்பு முடியலை, இல்லை ஏதோ ஒரு கஷ்டம், மன கஷ்டம், இது ரெண்டும் மாறி பண கஷ்டம் இல்லை மன கஷ்டம், இது ரெண்டும் மாறி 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 வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நான் கும்பிடாத சாமிகளே இல்லை. அதுக்காக சாமியை குறை சொல்லலை, சாமி இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சாமி இருந்தும் நம்மளை சோதிக்குது. பக்கத்துணை இருக்கேன்னு உறுதிப்படுத்துது, படுத்தி நம்மளை ரொம்ப சோதிக்குது, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. இதுதான் தலைவிதி. நாம் பிறந்த நேரம், நம்ம பிறந்த நேரம் யார் மாற்ற முடியும் சொல்லுங்கள். கடவுளே நினச்சாலும் பிறந்த நம்ம தலைவிதியை கடவுளே நினச்சாலும் மாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. பிரம்மன் எழுதுனது எழுதுனது தான். அவரோட குழந்தைக்கே வந்து தலைவிதி சரியில்லாமல் எழுதுனவருன்னு சொல்லுவாங்க. சரி, இதுவும் கடந்து போகணுன்னு வாழ்க்கையை தேத்திட்டு போயிட்டே இருக்கேன். வீடியோ போடாதது காரணம் மெயின் மனசு உடையிறது தான். மற்றவங்களாம் பார்க்குறவங்களாம் கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி மனசு ரொம்ப உடஞ்சிட்டேன். அதனாலே பாதி நான் வீடியோ போடுறதில்ல. ஏன் கேட்குறாங்க, ஏன் வீடியோ போடுறது இல்லையாப்ப, அதிகமாக உன் வீடியோ வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்கள்ட்ட போய் என்ன சொல்ல முடியும்? சரி போடுவேன், எனக்கு சூழ்நிலை சரியில்லை, வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். மனசு உடையிறது தான். வாட்ச் ஒரு சரியாக வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. சும்மா மேக்கப் பண்ணிக்கிட்டு அப்படி இப்படின்னு பண்ணுறவங்களுக்கு போகுது. நம்ம வந்து யூடியூப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் தோல்வி தான் அடையுது. பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும். ஓகே பாய். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி, இன்றும் என்றும் என்றென்றும் உங்கள் இனிய சகோதரி. Okay bye.